சந்தைக்கு வந்து இளம் காளைங்கன்னு சூப்பர்.
ஆமாம்,
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது கண்ணாரம்,
கண்ணாபுரம். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
இது பேட்டார்.
பேட்டை. இது எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்லுதவளா 30 30 60.
60
எவ்வளவு வரை கேட்காங்க?
கேட்கலன்னு.
ஒழுங்கா கேட்கல.
மாடு பெரிய மாடா வரும்.
பெரிய சைஸ் வருமா?
ஆமாம், வண்டிலாம் போட்டாச்சு.
இப்ப வயசு என்னாச்சு இதுக்கு?
இது பால் ரெண்டு ரெண்டு பால் தான் போட்டு.
2 பல்லு, 2 வருஷம். எத்தனை வருஷம் வச்சு அடிக்கலாம்?
இது இன்னும் ஒரு 20 வருஷம் ஆச்சு அடிக்கலாம்.
வண்டி மாடு எல்லாத்துக்கும் பழகியாச்சா?
பழகியாச்சு பழகியாச்சு.
பழக்கலையா? பழகியாச்சு. பயங்கர சூடா இருக்க, பக்கத்துல போக முடியல. ரேஸுக்கு எதுவும் கொண்டு போகலாமா அதை?
இல்லை, இப்போ இன்னும் 5 வருஷம் கழிக்கணும் அது.
ஓ, அப்போ பயிற்சி கொடுத்தா இதா இருக்குமா? ஏன்னா பயங்கர உஷாரா இருக்கு. பக்கத்துல ஸ்பீடு பாருங்க,
கொடி கண்ணுட்டி தானே, கொடிச்சு தானே.
அனல் பறக்குது.
ஒரு 2-3 வருஷமாட்டு ஆகணும்.
3 வருஷத்துக்கு பிறகுதான் ரேஸுக்கு ஆகணும். ஆனா ஸ்பீடு எப்பா நிக்க முடியல, எம்முன் இருக்கு. ஏய் அண்ணாச்சி, எது வாங்கியிருக்கீங்க?
இந்த மாடுங்க
அந்த மாடும் இந்த கண்ணுக்குட்டியுமா?
கண்ணுட்டி சிங்கத்தா குறிச்சி.
எந்த ஊருக்கு
இந்த மாடு வந்து நம்ம கொஞ்சம் ஜாதி மாடு,
இது? எது மேய்ச்சல்ல இருக்குமா இல்லாட்டி காட்டு மேய்ச்சல் தான் கொண்டு போவீங்க?
காட்டு மேய்ச்சல் தான், காட்டு மேய்ச்சல்.
பால் எல்லாம் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
பால் வந்து 4 3 சொல்லியிருக்காங்க ஐயா. விலை 35,000 சொன்னாங்க, 22 முடிச்சிருக்கேன் ஐயா.
22.
ஆமாம் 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 ஐயா.
ஏப்பா 35ல இருந்து குறைச்சிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி மாடு வாங்கின அனுபவங்கள் உண்டோ?
இருக்கு மாடு. நம்ம மாடு வச்சிருந்தோம் இதுக்கு முன்னாடி, இப்போ மாடு இல்லை, அதனால நம்ம திரும்ப ஒட்டை கண்ணுட்டி ஐயா.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி இருக்குன்னா? குணத்துக்கு எப்படி இருக்கு?
குணம் நல்ல குணங்க ஐயா.
பால் கறக்க விடுதா எல்லாரையும்?
ஆ கறக்க விடு.
சுழி கிளிலாம் பாத்தீங்களா?
ஆமாம், சுழியெல்லாம் நல்லா சுத்தமாக இருக்குது.
நல்லா இருக்குண்ணா.
ஆமாம், 4000 4000.
ஈத்து எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி? 4000. நாலுன்னா இன்னும் எத்தனை வச்சுக்கலாம்?
இந்த ரெண்டு இது வச்சுக்கலாம் ஐயா, அவ்வளோதான் ஆகும்.
அவ்வளவுதான் வருமா? ஒரு மாடு மொத்தம் எத்தனை ஈத்து வரைக்கும் இருக்கும் அண்ணாச்சி?
மாடு இப்போ 10 இது ஈனும். நம்ம வைக்கிறத பொறுத்து பார்க்கறத பொறுத்து மாடு.
இன்னும் எப்படி இருக்கு அண்ணாச்சி? சந்தை விலை கூடுதலா தெரியுதா?
எந்த விலை வந்து விலை நல்லா சூட்டாக தான் இருக்குது.
இனிமே கொஞ்சம் விலை கூட தான் வாய்ப்புண்டோ?
விலை கூட இருக்க வாய்ப்பு இருக்குது.
என்னால செழிப்புல அந்த வருஷம்.
ஆமாம், நல்லா சரி.
எட்டயபுரம்.
நம்ம எட்டயபுரம் வியாபாரி அண்ணாச்சி, எட்டயபுரம் வியாபாரி.
ஆ ஆ
ஆமா. இந்த ரெண்டு காளை என்ன ரகம்? வெள்ளை அசல் கண்ணாபுரம் ஒரிஜினல்.
அசல் கண்ணாபுரம்.
வயசுலாம் அது போடல.
பல் போடலை.
2 வயசுக்கு உள்ளதானா?
2 வயசு இருக்காது.
ஒரு வயசு ஆகலையே, அப்புறம் 2 வயசுக்கு எங்க போக?
ஒரு வயசு கூட ஆகலையா
வேற என்ன
ஒரு வயசு 2 மாதம் ஆச்சு. பால் குடிச்சிட்டு போது வாங்கிட்டு வந்தேன்.
பல்லே போடலையே.
அண்ணாச்சி? அப்ப அதோட பிராயத்துல நான் எப்படி நல்லா வளர்ந்துருமா, பெருசாயிருமா?
6 மாதம் ஆயிரும்.
சரியான சைஸுக்கு வருவேனா?
3 மாடு 1.5 லட்ச ரூபா சொல்கிறேன்.
3 5 15.
இது வடக்கு மாடு.
வடக்கத்தி. ரேஸு கீசுக்கு ஆகுமா என்ன?
அதுக்கெல்லாம் ஆகாது.
அதுக்கெல்லாம் ஆகாது. இது கொஞ்சம் சூட்டிப்பா இருந்த மாதிரி இருக்கு அந்த செவலை.
சூட்டிப்பாக இருக்குது. அதை 10 ரூபா பொறுத்து இருக்காது. பத்தலை யாரும்.
அண்ணாச்சி, ஒரு வருஷம் சொல்றீங்களா?
ஆ ஆ பழக்கிச்சு பழக்கிச்சு.
வண்டி மாடு உழவுக்கு எல்லாம் பழக்கியாச்சா? பழக்கினதுதான். குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு?
குணத்துக்கு அழகாக இருக்கும், ஒன்றும் செய்யாது.
பச்சை பழம் மாதிரி. பசுமாடு நல்ல வியாபாரம்னு சொன்னாங்க.
பசுமாடு நான் வரும்போது நல்லா விற்றுருக்கு. இப்போ விற்பனை இல்லை.
இப்போ காலையில 6 மணிக்கு வித்துட்டு நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ஆமாம், நான் வரும்போது 7 மணிக்கு தான் வந்தேன்.
7:30க்கு தான் வந்தீங்களா? Melapalayam சந்தைக்கு வரணும்னா உங்களுக்கு 6 மணிக்கு உள்ள வரணும்.
அதுக்கு 5, 6:30 மணிக்குள்ள உள்ளே வந்துடும்.
5:30க்கு உள்ள உளுந்துடணும். உளுந்தா தான் 10 ரூபா கிடைக்கும். அது நட்டம் தான் வரும். வியாபாரி வாங்கி கேட்டிடுறாங்க.
அவன் வாங்கி
கன்னியாகுமரிக்காரங்க தூர தூரம்
அவங்க தொலை தூரம் போறவங்க பத்திலா வெளில வாங்கி ஏற்றிடுறாங்க.
கட்டிட்டா பரவாயில்ல, நம்ம என்னோட வாங்கி கட்டிக்கிட்டு ரூபா அடுத்த வாரம் வாங்கிக்கோங்க அப்படின்னாரு.
அதுக்கு அதிகமாக சம்சாரி சொல்ல முடியாது இல்லை.
ஆச்சு நான் ஆச்சுன்னா நீ விற்கிறது
நேராவா விலை குறையுது அண்ணாச்சி. இப்போ
நேர நேரம் மாட்டுக்கு 3000 4000 குறையுது
போட்டுச்சா? இது வந்த உடனே அவர் நாகர்கோவில் மாமா 40 ரூபாய்க்கு 500 ரூபா கம்மியாக கட்டுற மாடு ஒன்று. இப்போ 35 ரூபாய்க்கு கூட 33 ரூபாய்க்கு கொடுக்காங்க.
கேட்காரு. அப்போ 5000 தள்ளி கேட்காருல்ல.
அவங்க மாட்டுக்காரங்க பணம் அடைக்க முடியாது இல்ல.
5 மணில இருந்து 8 மணிக்குள்ள முடிஞ்சிருதுன்னா சந்தை.
7 மணி தான் முடிஞ்சு. 7 மணியோட வேகம் முடிஞ்சிருது.
4:30 மணியோட வித்துடணும் மாட்டை.
Melapalayam சந்தை திங்கட்கிழமை காலையில 4 மணில இருந்து 8 மணி வரைக்கும் தான்.
8 மணி வரைக்கும் தான் வேகம் வந்து 7 மணி தான் வீடு.
4 to 7 தான் ஸ்பீடா இருக்க வியாபாரம்.
அது.
ஆலங்குளம் இது செவலை வெள்ளை
ஆமாம், ஒன்று இரு பிளாட், இரு பிளாட்.
இரு பிளாட்டா? ஜெர்சி கிர்சி இல்லையா?
சர்ச்சி இல்லை, சர்ச்சி அதான் சர்ச்சி. அது ஒரு 3 ஈத்து இருக்கும்.
3 ஈத்து முடிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
23. பால் எவ்வளவு இருக்கும்ல?
பால் 4 மீட்ரு.
2 2 4.
ஆ, நேரத்துக்கு 4.
அப்ப 4 3 இருக்கலாம்.
ஆ,
வேற இந்த மாட்டோட ஸ்பெஷல் ஏதாவது உண்டா இதுக்கு?
இல்லை இல்லை,
இது வளர்ப்புக்கு போதா வியாபாரத்துக்கு போதா?
வியாபாரத்துக்கு கறவைக்கு.
யாரும் கேட்டா கொடுத்துடலாமா? எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? அது
25 நாள்.
2 ரூபா கூடுதலா வைக்கலாம். அது எதுக்கு அண்ணாஜி? அது சொல்லுங்க கரெக்டா.
போக்குவரத்து செலவு, வண்டி வாடகை, புரோக்கர் கமிஷன்.
ஓ, அவ்வளோ ஆயிரும்னா. இது எதுல உள்ள கண்ணுட்டி?
ஆமாம், இது இந்த மாட்டுக்கு கரும்பூர் கிடாரி.
இது இது என்ன ரகம்?
இது சர்ஜி 2000 கிடாரி.
பால்
பால் நேரத்துக்கு நவ்வால் 8 லிட்டரு ஒரு நாளைக்கு.
உங்க ஏரியாவுக்கு தாங்குமா? வெயில் கீழெல்லாம் எப்படி என்ன அது?
வெயிலுக்கெல்லாம் நல்லா காட்டுக்கு மேயம், காட்டில் மேஞ்ச மாடு.
உங்க லோக்கல்ல உள்ள மாடு தானே?
ஆமாம், லோக்கல்.
எப்படி நினைச்சு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கு.
யாருக்கு லாபம்? வாங்கினவங்க லாபம், வித்தவங்களா?
எல்லாத்துக்கும் லாபப்பட்டா படுவான், நட்டப்பட்டாலும் படுவான். அதை வந்து உங்ககிட்டையும் சொல்ல முடியாது, அவங்ககிட்டையும் சொல்ல முடியாது.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கொட்டக்கணூட்டி கிடாரி.
பெட்டை. இந்த மாடு எதுக்கெல்லாம் பயன்படும்?
வண்டி உழவு
உழவு ரேசு கீசுக்கெல்லாம் ஆகாது.
ரேஸுக்கு ஆகாது.
ஏன், என்ன காரணம்? ஒரு காலம் மட்டும் நிக்குதா?
ஒரு காலை வீட்டில் ஒரு காலை இருக்கு, அதுக்கு வேற காலை சோடி இருக்கு. இந்த ஒரு காலை இப்போ மிச்சமாயிருச்சு, அதனால
அப்படியா? இது என்ன ரக காளை அண்ணாஜி?
இது நாட்டு மாடு,
நாடு காங்கேயம் அது இதுன்னு சொல்றாங்களா?
அதில் உள்ள கொஞ்சம் கிராஸ் மாடு,
வயசுலாம் எப்படி?
பல் சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்துட்டு இன்னும் எத்தனை வருஷம் வச்சு அடிக்கலாம்?
இனிமே என்ன, இது ஒரு 8 வருஷம் வச்சு அடிக்கலாம்.
இந்த ஒத்த வண்டின்னு சொல்றாங்க, டயர் வண்டி, அதுக்காகமா வரும் இதுனா?
ஆ,
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற வேலை
37 ரூபா சொல்லுவோம்.
37,
ஆமாம், 35 ரூபான்னா கொடுக்கலாம்.
35 எதிர்பார்க்கீங்க. ஏதாவது கேட்காங்களா? கேள்வியெல்லாம்
கேட்காங்க, கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
என்ன கிட்ட நிக்காங்க, கேட்டுக்கிட்டே தான் நிக்காங்க. இது மாடு வேலைக்கு எல்லாமே நல்லா தப்பு சேட்டா முட்டை ஏத்த எதுவுமே செய்யாது. நல்ல குணத்துக்கு ஏற்ற மாடு.
குணத்துக்கு நல்ல மாடு, சுழி சுத்தம்,
ஆ, நல்லா இருக்கு மாடுலாம், குறையே கிடையாது. இடத்து சைடு
இடத்து சைடு மாடு. எப்படி சொல்றீங்க அண்ணாஜி? இடத்து சைடு
இல்ல இல்ல, நம்ம வச்சு அடிக்கிறதுனால இடத்து சைடு.
அடிச்சு. அண்ணாஜி நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
நான் தான் வாங்கி கொடுத்தேன் அண்ணாச்சி.
ஒரே நிமிஷம். இந்த மாடு ஒரு கண்ணுட்டிமா?
ஒரு மாடு ஒரு கண்ணோட்டி, ஒரு கண்ணோட்டி இல்லாத மாடு.
அது கண்ணுட்டி இல்லாத மாடு.
ஆமா.
இந்த மாட்டுள்ள ஸ்பெஷல் என்ன அண்ணாஜி இதுல?
இந்த மாட்டுல உள்ள ஸ்பெஷல்னா உங்களுக்கு வந்து என்ன, ஜெர்சி.
ஜெர்சி
ஜெர்சி மாடு இது. இது அது கூட மிஸ்ஸிங். மிஸ்ஸிங்னா உங்களுக்கு வந்து அந்த மரம், அந்த செவல மரம், செம்மர மாடு இது. அது வந்து தனி ஜெர்சி, அது கொஞ்சம் மிஸ்ஸிங். அது
மாடு கண்ணுட்டி சேர்ந்து எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு?
மாடு கண்ணூட்டியும் சேர்ந்து அவர் 26 ரூபா கேட்டாரு. 26 கேட்டது பரவாயில்ல, 21 முடிஞ்சிருக்கு.
21.
21.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கண்ணு ஊட்டி போட்டா கண்ணு ஊட்டி.
கண்ணுட்டி வச்சுக்கலாம்.
ஆமா.
பாலுலாம் எவ்வளவு இருக்கும்?
பால் அவர் ரெண்டு ஒரு 8 லிட்டர் சொன்னாரு, நம்ம கணக்கு ஒரு 6 லிட்டர் பால் வரும்.
ஈத்துல எத்தனை ஆயிரத்து?
இது 3000, அதான் 3000.
இள மாடுகள் தான்.
ரெண்டே இள மாடு தான்.
எந்த ஊருக்கு போகுது இது?
இது நம்ம மண்டைக்காடு போகும்.
மண்டைக்காடு. என்ன எப்படி இருக்கு அண்ணாச்சி சந்தை?
சந்தை இன்னைக்கு சூடாக தான் விற்குது. அப்படி விலை குறவுன்னு இல்லை. மாடு நல்ல மாடு இல்லை, நல்ல மாடு இல்லை, எல்லாம் மோசமான பொல்லா மாடு தான் வந்திருக்கு. இதுக்கு தக்கனா கடுமையான விலை தான் அன்னைக்கு.
இனி எப்படி இருக்கும் வருங்காலம்? எப்படி இருக்கும் ஜனவரி பிப்ரவரிலாம்?
வருங்காலம் போகும்போது எல்லாம் விலை ஏறிட்ட மேலே தான் போகுது.
அப்படியா?
ஆமா ஆமா, விலை ஏறி மேலே தான் போகுது.
குறையாது.
குறையாது, குறையக்குள்ள வாய்ப்பு இல்லை. குறையும், அதுக்குள்ள மாடு விலை குறையும். இந்த மாடுலாம் ஒரு நேரத்துல எல்லாம் இந்த மாடுலாம் ஒரு 13-15 ரூபா வித்த மாடு தான். அது இப்போ அவங்க தெருவால நமக்கு கண்ணுட்டியும் கூட வச்சுப்போம். அந்த மாடு 18,500 விலை. அந்த மாடுலாம் ஒரு 15 ரூபாய் காணும். 15ல 16 ரூபாய் போடுங்க.
இது உங்க ஊருக்கு கொண்டு போனா எப்படி இருக்கும் அண்ணாச்சி? நல்லா பால்லாம் கூடுமா?
பால் கூட மாடு நல்லாயிரும்.
நல்லாயிரும்.
நல்லா நல்லா.
தீவனம் ஜம்முன்னு கொடுப்பாங்க, செழிப்பான.
தீவனத்து ஆமாம் நல்லா இருக்கும்.
அண்ணாச்சி எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஐயா தூத்துக்குடிக்கு வாங்கிட்டு போகிறோம்.
தூத்துக்குடி.
ஆமாம், வண்டி அடிக்கிறது போகுது.
எதுக்காக போகுது இது? வண்டி ஒத்த காலம் தான் வாங்கிருக்கீங்க?
ஆமாம், ஒத்தக்கால வண்டி அடிக்க, டயர் வண்டி.
டயர் வண்டியா? என்ன ரகம் அண்ணாச்சி இது? என்ன காங்கேயாது?
இது மால் காலை புள்ள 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 இருபரி ஒட்டான், இருபரி ஒட்டான்.
பிள்ளை இரு பிளாட்டு தானா?
ஆமாம்
இதுல ஒரு ரவுண்டா போட்டிருக்காங்களா? ஒரு ரவுண்டு போட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம், அதான் ரேஸுக்கு ஓடினது, ரேஸுக்கு ஓடினது.
இதுல ஒரு இதுக்கு பேர் எதுவும் உண்டா இல்லையா?
பேரெல்லாம் கிடையாது.
எந்த ஊர்ல ரேஸுக்கு ஓடிச்சு?
ஆனால் அது தெரியல, எந்த ஊரில் ஓடிச்சுன்னு தெரியல.
ரேஸுக்கு ஓடுன அந்த சிம்பிள் கொடுத்துருப்பாங்க உள்ள.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இதுல ஒரு ரவுண்டு, இதுல சிலுவ மாதிரி கொடுத்துருக்காங்க.
40 ரூபா சொன்னாங்க, 35 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
35.
ஆமாம்,
35னா விலை எப்படி அண்ணாச்சி? பரவாயில்லையா? எப்படி உங்க மதிப்பு இதுல?
கொஞ்சம் கொஞ்சம் கூட தான். எங்களுக்கு ஒரு 32 ரூபான்னு வாங்கலாம்.
ஒரு 3 ரூபா விலை கூடண்ணா.
ஆமாம்,
வயசுல எப்படி இதுக்கு?
வயசு ஒரு வயசு பல்லு சேரல, 6 தான் ஆகுது. 6 பல்லு, 6 பல்லு
6 பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் இது பண்ணலாம்?
அடிக்கலாம், 10 வருஷம் அடிக்கலாம். நல்லா வச்சுருந்தா.
டயர் வண்டினா என்னெல்லாம் அதுல கொண்டு போவாங்க?
சிமெண்ட் மூடை இது ஏற்றி அடிப்போம். சிமெண்ட் மூடை அது சரி, நல்ல காலை தான், நல்லா தங்கமாக இருக்கு.
நல்ல காலம் தானே இது. குணத்துக்கு எப்படி இருக்கு? அப்படியா? பச்சை பிள்ளை ஒண்ணுச்சாதா?
ஒன்றும் செய்யாது, யாரையும் ஒன்றும் செய்யாது.
அண்ணாச்சி இது என்ன ரக மாடு வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கா?
இது இது சாதி மாடு தான்.
கிரு கூட சேர்ந்ததா?
ஆமா, கிரு கிரு தான் அசலு.
கிரு கலப்புனா திமிழ் இல்ல, அவ்வளவு சுமாரா இருக்கு.
சிம்மல் இல்லை, கலப்பு தான்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா, இது எப்போது வேண்டாம் போகுது.
எந்த ஊருக்கு போகுது? எப்போது ஒன்றா? தூத்துக்குடி மாவட்டம்.
ஆமா, 30,000 சொன்னாங்க, 25,000க்கு வாங்கியிருக்கு.
இது 25.
ஆமா, கண்ணுவண்டி காலங்கண்ணு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? இது எத்தனாவது ஈத்து?
இது ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்தானா?
ரெண்டாவது ஈத்து தான்.
இந்த ரக மாடுகளை வாங்க என்ன காரணம் அண்ணாச்சி?
அவங்களுக்கு மாடு, இந்த மாடு எங்களுக்கு வேணும்னு வாங்கியிருக்காங்க, வளர்க்குறதுக்கு.
கிரு கலப்பு தான் வேணும்.
ஆமா, ஆசைப்பட்டு வாங்கியிருக்கு.
பால் எவ்வளவு இருக்கும் இல்ல? அப்போ
பால் அவ்வளோதான், ஒரு 5 லிட்டர் பால் ஒரு 2 வேளைக்கு.
3 2 3 2ன்னா 25,000 சரிதானா மதிப்பு?
ஆமாம், அதுக்கு மேலே சரி சரி சரி, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. மாடு நல்லா இருக்குல்ல,
சிலர் வந்து கருப்பு வெள்ளை வாங்குறாங்க,
எங்களுக்கு செவலை தான் பிடிக்குது.
உங்களுக்கு செவலை தான். ஏன் வெயில் அங்க ரொம்ப உண்டு? அப்படி அந்த வெயில் இது தாங்குமா?
நம்ம வெயில் சரியான வெயில் அடி தாங்கும். காட்டுக்கு போகாது, வீட்டுக்கெல்லாம் கிடக்கும்.
வீட்டுல போட்டு தான் அம்பிங்க.
வெயிலுக்கு மாடு மேய போகுது. ஒரு சாயந்தரம் 4 மணிக்கு மேலே அப்படி பத்துவோம். ஒரு 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடும். காலையில் 10, 7, 9, 8 மணிக்கு போவோம், 11 மணிக்கு வீட்டுக்கு வந்துடும்.
பால் நிறைய இருக்கணும்னா என்ன தீவனம் கொடுத்தா நிறைய இருக்கும் அண்ணாச்சி உங்க இதுல?
நல்லா கடலை புண்ணாக்கு போடணும், பருத்தி கொட்டை வைக்கணும்.
அப்படியா?
போட்டால் நல்லா பால் வரும்.
கடலை புண்ணாக்கு நிறைய வச்சா கொழுப்படிச்சிடாதா? அப்படி
கொழுப்படிக்கிறது பாலுக்கு அது நல்லா கறக்கும்.
நல்லா இருக்கும்ண்ணே.
மாடு நல்லா வளர்ப்பேறும், பாலும் நல்லா கறக்கும்.
எத்தனை மாடு கிடக்கு வீட்டுல?
எங்களை 3 மாடு கிடக்கு, சேர்த்து 4வது மாடு.
மாடு அதிகமாக வந்தால் இறக்கம், கொஞ்சம் கம்மியாக வந்துட்டா விலை கூடும்.
தம்பி எத்தனை வயசு?
தம்பிக்கு வயசு கம்மி தான். பேசு.
தம்பி எத்தனை வயசுமா?
30ண்ணே.
30 வயசு. மாடு வளர்ப்புல இறங்கிட்டீங்களா?
ஆமாம், இப்போ தான் கொஞ்சம் ஆர்வமாக இருக்குது. ஆமாம், வீட்டுக்கு ஒரு மாடு வாங்கினேன். அப்படியே இந்த மாடு கொஞ்சம் வளர்க்க கொஞ்சம் ஆசையாக இருக்குது. ஒரு 2 மாடு வாங்கணும்னு ஆசையாக இருக்குது.
எத்தனை மாடு சேர்த்திருக்கீங்க இது வரைக்கும்?
வீட்டில் ஒரு மாடு இருக்குது, இன்னொரு 2வது மாடு வாங்கணும். இது தம்பிக்கு.
அண்ணன் தம்பி 2 பேரு
அப்படியா?
ஆமாம், எனக்கு இன்னொரு மாடு வாங்கணும்.
என்ன காரணம் மாடு வளர்ப்புல வந்து ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு, தொழில் இருக்கு, விவசாயத்துல இன்ட்ரெஸ்டா?
ஆமாம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் தான். இன்ட்ரெஸ்ட் பணம் சீவம் பார்த்துக்கோங்க.
போனேன்.
12,000 ரூபா. 12,000 ரூபா. அது கொஞ்சம் ஃப்ரீ டயத்தில் மாடு மேய்க்கிறாப்புல. ஆமாம் ஆமாம், கருப்பட்டி விவசாயம்.
கருப்பட்டி பதினி இறக்கி பதினி காய்ச்சறது
தம்பி கருப்பட்டியில நல்ல வருமானம் இருக்கா?
சரியானா
வருங்காலத்துல அது ஒரு பெரிய தொழிலா மாற வாய்ப்பு இருக்கா?
அந்த வருமானத்தெல்லாம் அந்த மாட்டை வாங்கி விடுறது.
ஏன்னா
ரெண்டு மாடு ரெண்டு
அப்படியா?
ஆமாம்,
ஆட்டுக்குட்டியெல்லாம் வச்சுருக்காங்க.
பனைமரம் ஏறுவீங்க.
ஆமாம்,
பனை மரம் ஏறுவோம்.
ஒரு கிலோ கருப்பட்டியெல்லாம் இப்ப எவ்வளவுமா உங்க ஊர்ல?
அது வியாபாரிட்ட போட்டால் 250 ரூபாய்க்கு வாங்குவாங்க வியாபாரி.
இவங்க தனியாக விற்றா 350 ரூபாய்க்கு விற்பாங்க.
நாங்கள் வியாபாரிட்ட போட மாட்டோம், 300 ரூபாய்க்கு கொடுப்போம் நாங்கள்.
300.
300 ரூபா.
ம்,
சில இடத்துல 400 வரைக்கும் விற்குதானே?
அது பெரிய டவுனுக்கு போயிடும்.
வியாபாரி வாங்கி விற்பாங்க, 400 ரூபாய்க்கு விற்பாங்க.
இங்கேருந்து இப்போ இவங்ககிட்ட வாங்கி மெட்ராஸ் வாங்கிட்டு போகுதுல, அங்கே 400
ஓ, அங்க 400 ரூபா ஆயிரும்.
ம்,
இவங்கிட்ட 200 ரூபாய்க்கு வாங்குவாங்க.
அந்த தொழில் நல்ல தொழில் தானே, அதை செய்யலாம் இல்லையா?
அது வருஷம் அந்த
கண்டிப்பாக செய்யலாம். இப்போ
ஓ, அது 6 மாசம் செய்ய முடியும், 6 மாசம் ரெஸ்ட்.
தை கடைசியில் அந்த வேலை தொடங்கும், ஆவணி கடைசியில் முடிஞ்சிடும்.
ஓ, அது ஒரு இது இருக்குண்ணே.
ஆமாம், அதுக்காக அந்த தொழில் கிடையாது, சும்மா தான் இருக்கும். அது வரைக்கும் இந்த ஆடு மாட்டை வளர்த்து
ஒரு மாடு மேய்க்கு வீட்டுல எதிர்ப்புகள் வரலையா?
ஃப்ரீ டயத்தில் மாடு மேய்க்கிறான்னு கொஞ்சம் தான்.
சிலர் மாடு மேய்க்கிறத ஒரு மாதிரி நினைப்பாங்களா?
அதெல்லாம்
அதான் கேட்க, இளைஞரா இருக்காரு.
எதிர்ப்பு வந்தால் வாங்க முடியாதுல்ல. மாடு வீட்டு எதிர்ப்பு இருந்தால் வாங்க முடியாது.
வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்கு பார்த்தீங்களா?
அப்படியா?
ஆர்வம் தான் எல்லாத்துக்கும், ஆர்வம் தான்.
வீட்டில் சின்ன பிள்ளைங்களுக்காண்டி மாடு வாங்கினேன்.
சின்ன பிள்ளைலாம் நல்ல நாட்டு மாடு வாங்குவாங்களா? ஒரிஜினல்.
ஆமாம், வீட்டில் ஒரிஜினல் ஆடு மாடு கிடக்கு வீட்டில்.
இன்னொன்னு வாங்கணுமா? கிடக்குது.
ஆமாம்.
இது எதுக்கு வாங்கிட்டு போறீங்களா இல்ல விற்க கொண்டு வந்துறீங்களா?
வாங்கிட்டு போகிறோம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம், டவுன் டவுன் இந்த ஊர்.
எந்த ஊருக்கு முதல்ல? இந்த கருப்பு வெள்ளை வாங்குற என்ன காரணமா?
இந்த கலர் தான் பிடிக்கும், அதனால இந்த கலர் வாங்கணும்.
அப்படியா? கறவைக்கு தான் போகுது.
ஆமாம், 35 ரூபா சொன்னாங்க, 30ன்னு வாங்கியிருக்கு. கலர் பிடிச்சிருந்தது.
கருப்பு வெள்ளை, கருப்பு வெள்ளை நம்ம ஏரியாக்கு வெயிலுக்கு சில செட் ஆகாதுன்னு சொல்லுதாங்க. அது எப்படி உங்களுக்கு?
அதெல்லாம் நம்ம சாப்பாட்டுக்கு செட் ஆகும்.
மேய்ச்சலுக்கு போமா இல்லை வீட்டிலே கிடக்குமா?
மேட்சில் போகும்.
மேய்ச்சலுக்கு தான் போகணும். எத்தனாவது ஈத்து? பால்லாம் எவ்வளவு இருக்கும்?
ஈத்து ரெண்டு மூணாவது ஈத்து.
பால் எவ்வளவு இருக்குமா? இல்ல
பால் ரெண்டு நேரமும் சேர்த்து ஒரு 8 லிட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க.
உங்க கணிப்பு?
எங்கள் கணிப்பு ஒரு 6 லிட்டர் வரும்.
ஒரு லிட்டர் பால்லாம் எவ்வளவுன்னு விற்கிறீங்க நீங்க?
நாங்கள் 50 ரூபா.
50 ரூபா. வந்து எடுத்துட்டு போங்களா இல்லை கொண்டு கொடுத்துருவீங்களா?
வீடுகளுக்கு வீடு.
வீடுகளே கொடுத்துருவீங்க. அண்ணாஜி எந்த ஊருக்கு போகுது?
இது சங்கந்தரத்துக்கு போதானே.
சரி, எவ்வளவு விலை ரேட்டு? பேசிக்கிட்டே இருக்கா?
பேசிட்டு தான் இருக்காங்க. ரேட்டு பேசிட்டு இருக்காங்க.
பேசிட்டே இருக்காங்கன்னா துண்டை போட்டு பேசுறாங்க. ரெண்டு கடை துண்டை போட்டு பேசிட்டு இருக்காங்க. வியாபாரிகள் எல்லாம் சூழ்ந்தாச்சு. மாடு விற்பனைங்கண்ணா இல்ல அவ்வளவு வியாபாரிகள் சூழ்ந்து நிக்காங்களே.
அது அப்படிதான் தீரும் போது அப்படிதான் நிற்பாங்க.
வளர்ப்புக்கு போது நல்ல மாடு, சரியான விலை தெரியல.